நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, 2025 சுப கிரகம் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான். இந்த குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள எப்ப போறாரோ அதுதான் குரு பெயர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நீங்கள் முழுமையாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசி நேர்களுக்கான 2025ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக அமர்ந்திருந்தார். அப்போ ஜென்ம குரு என்றாலே என்ன சொல்வோம்னா, நமக்கு பல விஷயங்கள் செய்யணும்னு ஆசை இருந்தால் கூட செய்யும் போது ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பதட்டமான சூழ்நிலை. என்னதான் நம்ம பர்ஃபெக்டாக பண்ணாலும் என்ன ஆகும், ஒரு பதட்டமான சூழ்நிலையை என்ன பண்ணுவார் குரு பகவான் கொடுத்திருப்பார் என்பது கிரக ரீதியான செயல்பாடு. ஸோ அப்போ ஒரு வருஷம் நினச்சதெல்லாம் நினச்ச மாதிரி இருக்க மட்டும்தான் முடிஞ்சுச்சு. ஆனால் அது நடக்கலை. இனிமேலாவது நினச்ச விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களாகிய உங்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில், உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடான மிதுன ராசிக்குள்ள நுழையிறார். அப்போ மிதுன ராசிக்குள்ள அவர் மே மாதம் 14ஆம் தேதி உள்ள நுழையும் பொழுது அதுக்கப்புறம் ஏற்படும் மாற்றங்கள் என்ன? மே மாதத்திலிருந்தே ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக பார்க்க முடியும். அது எப்படி நம்ம வந்து கணக்கிடுறோம் அப்படின்னா, குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ல் உட்கார்ந்துருக்காரு பார்த்தீங்களா? அவர் 2ல் அமர்ந்து அவருடைய விசேஷ பார்வை என்று அழைக்கக்கூடிய ஐந்தாம் பார்வை எந்த ராசியில் உள்ளதுன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடான துலாம் ராசியில் உள்ளது. அதுக்கடுத்தபடியாக சமசத்ம பார்வை என்று அழைக்கக்கூடிய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் வீடான தனுஷ் ராசியில் உள்ளது. அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவானுடைய மிக விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடான கும்ப ராசியில் உள்ளது. அப்போ இந்த பார்வை வந்து ஏன் நம்ம மென்ஷன் பண்ணுறோம்னா, எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் அமர்ந்த இடத்துக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பதை விட அவர் எந்த இடத்துலேருந்து அமர்ந்து அவர் எத்தனாம் பாவகத்தெல்லாம் பார்க்காரு, உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்த ராசியெல்லாம் பார்க்காரு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துட்டோம்னா அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றங்களை நம்ம வந்து துல்லியமாக தெரிஞ்சுக்கிற முடியும்.
ஸோ அப்போ கிட்டத்தட்ட உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாட்களாக நீங்கள் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு என்னடா பண்ணன்னு தெரியல, எப்படி இந்த கடனை அடைக்க முடியல, கடன்காரன் தொல்லை தாங்க முடியல, ஃபோன் எடுத்தால் கடன், ரோட்டில் நடந்தால் கடன், ஒரு வீட்டில் இருந்தால் கடன் அப்படிங்கிற மாதிரி எதுலேயுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நம்மளால் இருக்க முடியல. பல நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி என்பவர்கள் ஃபோன் அட்டன் பண்ணவே கொஞ்சம் சில நேரங்களில் தயக்கங்கள் இருந்திருக்கும். அந்த அளவுக்கு சில கடன் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா இனிமே அந்த கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு மாற்றம் உண்டு. நீங்கள் கடன்களிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஐயா எங்களுக்கு கடன் இல்லை, ஆனால் எங்களுக்கு 100 விஷயம் இருந்துச்சு. அது என்ன விஷயம் அப்படின்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்துச்சு, இல்லை எங்களுக்கு ரெண்டுமே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுகின்ற நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களுக்கு அந்த வருத்தத்திலிருந்து ஒரு விடுதலையை குரு பகவான் அள்ளி வழங்க போகிறாங்க. இப்போ கடன் சுமை குறைய போகுது, நோய் நொடி விலக போகுது. இந்த ரெண்டுமே மனுஷனுக்கு குறைஞ்சிருச்சு இல்லை காணாமல் போயிடுச்சுன்னா அவரை விட பாக்கியசாலி யாருமே கிடையாது. இயற்கையாகவே இதுதான் நம்ம மனசை போட்டு வாட்டுற ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தமான ஆயுதம். ஸோ அது உறுதியாக அந்த குரு பயிற்சி மூலமாக குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வை மூலமாக உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகிறார். அம்மாவழி சொத்துல தாய் மாமா கையெழுத்து போடுறது தான் பிரச்சனையாக இருக்குது. எங்கள் தாய் மாமா என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்காங்க, தாய் மாமாவுக்கு எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற ரிஷபராசி என்பவர்களாகிய நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் தாய் மாமா இனிமேல் உங்கள் மீது புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பு, சொத்து பிரச்சனையில் உள்ள சுமூகமான பேசி அதை வந்து உங்களுக்கு சாதகமாக கொடுப்பதற்கான வாய்ப்புகள்லாம் குரு பார்வை மூலமாக பெறப்போகிறீர்கள். அனைவரிடமும் இருந்த கருத்து வேறுபாடு, அதாவது இயல்பாகவே நீங்கள் உங்களை அறிஞ்சு தவறு பண்ண மாட்டீங்க. பர்ஃபெக்டாக எல்லாருக்கும் நல்லது செய்யணும், முடிஞ்ச அளவு நம்ம ஒரு கடினமாக அவங்களுக்கு ஒரு உழைப்பின் மூலமாக அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கணும். நம்ம வளர்கிறோமோ இல்லையோ அவங்க வளர்ந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பவுமே இயற்கையாகவே இருக்கும். சிரித்த முகத்துடன் பேசக்கூடிய நபர்களில் நீங்கள் முக்கியமான நபர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கே இந்த ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா போன வருடங்கள் நடந்த சனி பயிற்சியும் சரி குரு பயிற்சியும் சரி சாதகமான சூழ்நிலை இல்லாதனால நிம்மதியான வாழ்க்கையை தேடி நீங்களே ஓடி அலையக்கூடிய காலமாக இருந்து வந்துச்சு. உங்களை புரிந்து கொண்ட நபர்கள் யாருன்னே உங்கள் கூட பயணிக்க முடியல. புரியாத நபர்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறவங்களே உங்கள் கூடயே பயணித்து இந்த ஒரு வருஷத்தை உங்களை ஒப்பேத்த வச்சுட்டாங்க. அப்போ நிம்மதி எங்கடா இருக்குது, நல்ல நண்பர்கள் எங்கே கிடைப்பாங்க, நல்ல உறவு எங்கே கிடைக்குங்கிற தேடி அலையக்கூடிய விஷயங்களில் செயல்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த விஷயத்திலேருந்து ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த குருவின் பார்வை மூலமாக உங்களிடமிருந்து பிரிந்து போன உங்களை புரியாத நபர்கள் இனிமே உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உங்களிடம் வந்து சரணடைவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். இதில் இன்னொரு விஷயம் கூட சொல்லலாம். கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி கூட கண்டுபிடிச்சிட்டேன், கண்ணுக்கு தெரியாத எதிரி எவனே தெரியல, என்னை மறைமுகமாக தட்டிக்கிட்டு இருக்கான், நான் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே ஆப்போசிட்டாக எனக்கு ஒரு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அவங்ககிட்டருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம், இந்த 8ஆம் இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமான செயல்பாடுகள். அப்போ அந்த மறைமுகமான செயல்பாடுகள் உள்ள பாதிப்பு தன்மையை குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையின் மூலமாக பார்த்து உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகிறார். அப்போ மறைமுகமாக, அதாவது கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரியாக இருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரியாத துரோகியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு பேருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் உங்களை ஃப்ரீ மைண்டாக உங்களுடைய வேலை எதுவோ, உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் எதுவோ, உங்களுடைய வெற்றிக்கான விஷயங்கள் எதுவோ அதை நீங்கள் செயல்படுத்துவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் குரு பெயர்ச்சி மூலமாக கிடைக்கப் போகிறது. இப்போ பல நாட்களாக நீங்கள் இன்சூரன்ஸ் பணம் கட்டியிருப்பீங்க, கட்டின பணம் உங்களுக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி வருத்தம் இருந்திருக்கும். ஆகா, நம்ம பல முயற்சி எடுத்திருப்பீங்க, அதற்கான முயற்சிகள் எடுத்துமே இன்சூரன்ஸ் பணம் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டீங்கன்னா இந்த காலகட்டங்கள் குரு பகவானுடைய பார்வை மூலமாக உங்கள் ராசிக்கு 8ல் உழுது பார்த்தீங்கன்னா, அப்போ இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட பணங்கள் உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான இடத்தில் கிடைப்பதற்கான ஆற்றலும் செயல்பாடுகளும் உண்டு. உங்களுக்கும் உங்களுடைய சகோதரருக்கும் இடையில் உள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமையாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றமான சூழ்நிலை. ஒரு எதிர்பார்ப்புகளை வெற்றிகரமாக நடத்தி குறிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு குரு பகவான் தருகிறார் என்று பார்க்கிறோம். அப்பா வழி சொத்துல ஏதேனும் வில்லங்கம் இருக்குது, அப்பா சொத்து உங்களுக்கு கிடைப்பதில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது, இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க தொல்லை பண்ணுறாங்க, இல்லை எதிர்த்த வீட்டுக்காரங்க அந்த விஷயங்களை தொல்லை பண்ணுறாங்க, தோட்டத்துக்காரங்க தொல்லை பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் கருதுனீங்கன்னா அந்த சொத்து உங்களுக்கே முழுமையாக கிடைக்கப்பட்டு அதன் மூலமாக லாபத்தை பெறக்கூடிய ஆற்றலும் நம்முடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய புகழ் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எங்கே போனாலும் இனிமேல் வந்து உங்களுடைய பேர்களில் எந்தெந்த இடங்கள்லாம் ரிப்பேர் பண்ணாங்களோ அந்த இடத்துலலாம் என்ன ஆகும், உங்களுக்கு ஒரு நிலையான அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு குரு பகவான் கொடுக்க போகிறார். உங்களுடைய செயல்பாடுகளில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களை கூட்டு வச்சு பாராட்டுவாங்க. ஆசிரியர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஆசிரியர்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு.
அதேபோல் ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் அரசாங்க வேலைக்கு முயற்சிகள் எடுக்கீங்களோ உங்களுடைய அரசாங்க வேலைக்கான முயற்சியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஐயா, நான் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக 6 வருஷமாக ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு அரசாங்க வேலைக்கு முயற்சியில் வெற்றி கிடைக்கல, ஏதோ ஒரு விஷயத்தில் நான் வந்து மைனஸ் ஆகிடுது, நான் வந்து கிடைக்க மாட்டேங்கி, எனக்கு என்ன பண்ணே தெரில அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா இனிமே முழு நம்பிக்கையுடன் முழு தன்னம்பிக்கையுடன் நீங்கள் முயற்சி எடுங்க. கட்டாயமாக அரசாங்க வேலை கிடைப்பதற்கான செயல்பாடுகள் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கிறார். இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களாகிய நீங்கள் என்னென்ன விஷயங்களில் மேக்சிமம் கவனம் செலுத்தணும்னா ரொம்ப ரொம்ப பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாதுங்க. முடிஞ்ச அளவு உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் நிதானத்தை செலுத்துங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையும் உறுதியாக குரு பகவான் தன்னுடைய விசேஷமான பார்வை மூலமாக கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த குரு பயிற்சி காலங்களில் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு ஆலங்குடி சென்று மனதார வழிபாடு செய்யுங்கள். வருடத்துக்கு 2 முறையாவது இந்த காலகட்டங்களில் நீங்கள் திரு ஆலங்குடி போய் வழிபாடு செய்வது மூலமாக மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றமும் உண்டு. ஒரு மனிதனுக்கு பொருளாதாரம், உடல் ரீதியான பிரச்சனை, தேவையில்லாத தடை, இந்த மூணுமே விலகிட்டால் அவன் தான் மிகப்பெரிய பாக்கியசாலி. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை, மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக துவக்கி வைக்கிறார். முடிந்தளவு என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க, வெற்றி உங்களுக்கே.